அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் ஆடி பதினெட்டு அன்று நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நம்ம வீட்டில் செல்வம் வறுமை ஒழிந்து செல்வம் நிலச்சி நிற்கும் அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இது. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலிக்கயிறு மாற்றுகிற நேரம் ஆல்ரெடி நான் வந்து பதிவில் கொடுத்துட்டேன். பார்க்காதவங்க என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் உள்ள நேரம் அது. ஸோ நாளைக்கு இந்த மங்கள பொருட்களை நீங்கள் வாங்குகிற நேரமும் அதுவாகத்தான் இருக்கணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆடி பதினெட்டு விவசாயம் செழிக்க பண்டைய தமிழர்கள் புது பொருட்கள், மங்கள பொருட்கள், ஆடை அணிகலன்கள் இதையெல்லாம் வாங்கி மகிழ்வாங்க. காவிரி தாயையும் இயற்கை அன்னையும் வழிபட்டு நம்மளோட நன்றியை வந்து நம்ம வெளிப்படுத்துகிற நாள் தான் நம்ம வந்து இந்த ஆடி பதினெட்டு. இந்த நாளில் நம்ம எதை வாங்கினாலும் அது வந்து பல மடங்கு பெருகும். அதனால தான் நம்ம இந்த இந்த அன்னைக்கு இந்த ரெண்டு பொருளை எப்போவுமே வந்து ரொம்ப வசதியானவங்களும் சரி, ரொம்ப இல்லாதவங்களும் சரி, இந்த ரெண்டு பொருட்களை இந்த அன்னைக்கு வாங்குவாங்க. ஸோ எப்போவுமே அது வந்து நல்லா பெருகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதால இந்த பொருட்களை வாங்குவோம். அது என்னன்னு பார்க்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச சில விஷயங்கள் தான். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய முக்கிய விஷயமாக உள்ளது. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்மளால் முடிஞ்சால் ஒரு குண்டுமணி தங்கம் அல்லது வெள்ளி வாங்கணும். அந்த ஒரு சிறிய அளவிலான வெள்ளியாவது இருக்கணும். அந்த மாதிரி வாங்கும் அளவிற்கு என்னிடம் பணம் இல்லைங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றுமே கவலைப்படாதீங்க. குண்டு மஞ்சள் மஞ்சள் கிழங்கு வந்து வாங்கி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நிறச்சி வைங்க அன்னைக்கு. அதே மாதிரி கல் உப்பு வாங்கி நீங்கள் வந்து கடைக்கு போய் அன்னைக்கு அந்த அன்னைக்கு உங்கள் கையால் நீங்கள் வாங்கணும். ஸோ வாங்கி வந்து வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் இருக்க உப்பு ஜாடியில் நீங்கள் ஃபுல்லாக நிரப்பி வைங்க. அதே போல் மஞ்சள் பாத்திரத்தில் நிரம்பும்படி போட்டு வைங்க. மஞ்சளை வந்து ஃபுல்லாக இருக்கும்படி போட்டு வைங்க. நீங்கள் வாங்குற அந்த குண்டு மஞ்சள், அது குண்டு மஞ்சளாக தான் இருக்கணும், விரலி மஞ்சள் வேண்டாம் நாளைக்கு வாங்குறது. அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குண்டு மஞ்சளில் தான் மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க. அதனால் இந்த ரெண்டு பொருட்களையும் ஆடி பெருக்கு நன்னாளில் நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்து நம்ம வந்து நிரம்ப அடுக்கி வச்சா நம்ம வீட்டில் வந்து வறுமை நீங்கி செல்வ செழிப்பு பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த நாளில் நம்ம உண்மையாகவே வந்து இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, ஏழை எளியவங்களுக்கு வந்து தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கொடுக்குங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிறவங்களுக்கே திருப்பி திருப்பி கேட்குறாங்கன்றதுக்காக அவங்களுக்குலாம் கொடுத்து உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. ஆடிப்பெருக்கில் வந்து காவிரியில் நீராட முடியலனாலும் வீட்டில் வந்து நீங்கள் குளிக்கிற இடத்துல வந்து தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் வந்து குளிக்கலாம். இதனால் சர்வ தோஷங்களும் நீங்கி உங்கள் வீட்டில் என்னன்னைக்கும் மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.